ஒடிசா ஐஏஎஸ் அதிகாரி தமிழன் என்பதனால் அரசியலிலிருந்து விலகுகிறாரா வி.கே.பாண்டியன்? ஒடிசா மாநிலத்தில் சமீபத்தில் மிக அதிக அளவு பேசப்பட்டவர்களில் வி.கே.பாண்டியனும் ஒருவர். இவர் பிஜூ ஜனதாதள கட்சியினுடைய தலைமை ஆலோசகராக இருந்து செயல்பட்டவர். இருபத்தைந்து ஆண்டுகளாக ஒடிசா மாநிலத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த கட்சி பிஜூ ஜனதா தளம். இந்த கட்சியின் தலைவர் திரு நவின் பட்நாயக் அவர்கள் தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு ஆண்டுகள் அந்த மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்து ஆட்சி செய்தவர். தமிழகத்தைச் சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரியான வி.கே.பாண்டியன் அவர்கள் பஞ்சாப் கேடர் ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றியவர். தன்னோடு பணியாற்றிய ஒடிசாவைச் சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரியான சுஜாதா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இதனால் தனது பணியை ஒடிசா மாநிலத்திற்கு மாற்றிக்கொண்டார். இவர் காலஹண்டி மாவட்டத்தின் தரம்கரின் சப் கலெக்டராக பணியாற்றி வந்தார் அக்காலகட்டத்தில். இதன் பின்பு இரண்டாயிரத்தி நான்கில் ரூர்கேலாவில் கூடுதல் மேஜிஸ்திரேட் மற்றும் ரூர்கேலா மேம்பாட்டு முகமைக்கு தலைமை தாங்கினார். இருபது ஆண்டுகளுக்கு மேலாக திவாலான மற்றும் தங்களிடம் தங்கள் வாழ்நாள் சேமிப்பு முதலீடு செய்த மக்களுக்கு வீடுகள் கட்ட முடியவில்லை என்றவுடன் பாண்டியன் தலைமையில் ஆர்டிஏ பதினைந்து கோடி உபரியாக கொண்டு வரப்பட்டது. அவர் பொறுப்பேற்ற ஐந்து மாதங்களில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருந்த மக்களுக்கு பணம் திரும்ப செலுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி ஐந்தில் அவர் மயூர்கஞ்ச் பகுதியில் மாவட்ட கலெக்டராக நியமிக்கப்பட்டார். அவர் அந்த பகுதியில் இந்தியாவினுடைய இளைய மாவட்ட ஆட்சியாளராக இருந்து மிகப்பெரிய சாதனைகளை செய்தார். குறிப்பாக விவசாயிகளுக்கு வேளாண் பொருட்களின் கொள்முதல் விலையை அங்கிருந்த அரிசி ஆலை உரிமையாளர்கள் குறைத்து கொடுத்து வந்தார்கள். இவர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச கொள்முதல் விலையையும் நிலையான வருமானத்தையும் உயர்த்தி வழங்கினார். இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது. இதை கேள்விப்பட்ட நவின் பட்நாயக் அவர்கள் இவருக்கு பதவி உயர்வு வழங்கி தனது சொந்த மாவட்டமான கஞ்சம் மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சியராக பொறுப்பில் அமர்த்தினார். அங்கும் இவரது செயல்பாடு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு முதலமைச்சர் நவின் பட்நாயக் அவர்களினுடைய தனி செயலாளராக நியமிக்கப்பட்டார். இதன் பின்பு இவருக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து பணிகளையும் மிக சிறப்பாக செய்து வந்ததால் ஃபைவ் டி என்ற ஒரு பொறுப்பை ஒடிசா மாநிலத்தில் உருவாக்கி அதன் இயக்குநராக மாற்றியிருந்தார். இது கேபினட் அமைச்சருக்கு இணையான அந்தஸ்துடன் கூடிய ஒரு பொறுப்பாகும். இதையும் சிறப்பாக செய்து வந்தார். ஒடிசா மாநிலத்தில் அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகளுக்கு இணையாக தரம் உயர்த்தினார். இதேபோன்று ஒடிசா மாநிலத்தில் இயங்கி வந்து கொண்டிருந்த அரசு ஆரம்ப சுகாதார மருத்துவ மையங்கள் மற்றும் அரசு மருத்துவமனைகள் என அனைத்தையும் மிக நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஏழைகளுக்கும் சிறப்பான மருத்துவ வசதி கிடைக்கக்கூடிய அளவில் மாற்றி காட்டினார். இதேபோன்று எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மறுவாழ்வு மையம், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் உயர்கல்வியை உறுதி செய்வது போன்ற பல திட்டங்களை கொண்டு வந்தார். ஒடிசா மாநிலத்தில் புனரமைக்கப்படாமல் பாழடைந்து கிடந்த கோவில்களையும் புனரமைத்து அவற்றை ஒழுங்குபடுத்தினார்கள். இவை அனைத்தும் மிக சிறப்பாக செய்து முடித்ததால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவின் பட்நாயக் கேட்டுக்கொண்டதால் நவம்பர் மாதம் இவர் தனது ஐஏஎஸ் பணியை துறந்து ஒடிசா மாநிலத்தின் முதலமைச்சரான நவீன் பட்நாயக்கின் கட்சியான பிஜூ ஜனதா தளத்தில் தன்னை இணைத்து கொண்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒடிசா மாநிலத்தில் நடைபெற்ற பிஜூ ஜனதா தளத்தினுடைய தேர்தல் வியூகங்களை உருவாக்கி கொடுத்தவர் இவரே. இவரது தலைமையின் கீழ் ஒடிசா மாநிலத்தில் அனைத்து விதமான தேர்தல் பணிகளும் பிஜூ ஜனதா தளம் மேற்கொண்டது. பிஜூ ஜனதா தளம் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றிவிடும் என்ற அச்சத்தில் பாரதிய ஜனதா கட்சி வி கே பாண்டியனை குறிவைத்து தொடர்ந்து தாக்கி வந்தது. ஒரு தமிழர் ஒடிசா மாநிலத்தை ஆளலாமா என்று அமித் ஷா அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார். இதேபோன்று பிரதமர் மோடி அவர்கள் பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய பொக்கிஷ அறை சாவியே தமிழ்நாட்டிற்கு சென்று விட்டது என்று வி கே பாண்டியனை மறைமுகமாக சாடினார். இவ்வாறு தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியால் குற்றச்சாட்டுகள் இவர் மீது முன்வைக்கப்பட்டு வந்தது. ஒடிசா மாநிலத்தை மீண்டும் பிஜூ ஜனதா தளமே ஆளும் என்று கருதி வந்த நிலையில் எவரும் எதிர்பார்க்காத வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலோடு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பிஜூ ஜனதா தளத்தை வீழ்த்தி பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய கட்சியாக உருவெடுத்து அங்கு ஆளும் கட்சியாக மாறியது. பிஜூ ஜனதா தளம் முன்பு எப்பொழுதும் இல்லாத வகையில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. இந்த தோல்விக்கு பொறுப்பேற்று தான் பிஜூ ஜனதா தளத்திலிருந்து விலகுவதாக வி கே பாண்டியன் அவர்கள் அறிவித்துள்ளார். தான் ஒரு முழு நேர அரசியல்வாதி இல்லை என்றும் ஒடிசா மாநில முதலமைச்சர் நவின் பட்நாயக் கேட்டுக்கொண்டதால் தான் அரசியலுக்கு வந்ததாகவும் அரசியலில் சம்பாதிக்க வரவில்லை என்றும் மக்கள் சேவைக்காகவே அரசியலுக்கு வந்தேன் என்றும் தான் ஏற்கனவே ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தபோது மக்கள் சேவையையே தொடர்ந்து செய்து வந்தேன், அந்த சேவையை மேம்படுத்துவதற்குத்தான் அரசியலுக்கு வந்தேன், அரசியலில் நான் தொடர்ந்து பல கட்சியினரால் குறிவைத்து தாக்கப்பட்டு வந்தேன், பிஜூ ஜனதா தளமும் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துள்ளது, எனவே இதற்கு பொறுப்பேற்று தான் முழு நேர அரசியலிலிருந்து விலகுவதாக வி கே பாண்டியன் அவர்கள் அறிவித்துள்ளார். நன்றி.